بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். இன்று நான் உங்களிடம் பேச எடுத்துள்ள தலைப்பு முகஸ்துதியின் பாதிப்பு. அ- அல்லாஹ் அல்லாஹ் நமது சமுதாயத்திற்கு சமுதாயத்திற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எது நல்லது, எது கெட்டது என்று குர்ஆன் மூலமாகவும் பல ஹதீஸ்கள் மூலமாகவும் கூறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவும் காட்டி தந்துள்ளார். அதில் இணை வைப்பு ஒரு பெரிய குற்றம். இணை வை இணை வைப்பு அதை அல்லாஹ் அதை அதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இணை வைப்பு என்பது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை என்பதை நம்பாமல் பிறரை வணங்குவதும் பிறர் மூலமாக மட்டும்தான் அல்லாஹ் இந்த காரியம் செய்வான் என்று நம்புவதும் இணை வைப்பு ஆகும். வல்ல ரஹ்மான் அவனை வணங்குவதற்காக வணங்குவதற்காக மட்டும் இந்த சமுதாயத்தில் நம்மை படைத்துள்ளான். அவன் எ- எனவே அவனை அவனை மன தூய்மையோடு அல்லாஹ்வை வணங்க வேண்டும் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று குர்ஆனில் கூறுகிறான். அல்- அல்லாஹ் சொல்றான், அல் குர் அல் குர்ஆன் தொண்ணூத்தி எட்டு அத்தியாயம் அஞ்சாவது ஆயத். என்னை அல்லாஹ் சொல்றான், என்னை வண என்னை வணங்க வேண்டும், அதுவும் தொழுகை முறையில் வணங்க வேண்டும், ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் நமக்கு முகஸ்துதியின் தடு முகஸ்துதியை தடுத்துள்ளான் என்று சொல்றான். நம நமது அருமையான செயல்களை பற்றி மற்றவர் பெருமை பெருமையாக பேச வேண்டும் என்றோ நம்மை புகழ வேண்டும், பாராட்ட வேண்டும் என்றோ அமல் செய்தால் அவற்றை நன்மை விட்டு அல்லாஹ் அப்புறப்படுத்தி விடுவான். முகஸ்துதியோடு செய்யப்படுகின்ற அமல்களை அல்லாஹ் அணு அளவு கூட அங்கீ அங்கீகரிக்க மாட்டான். இதை திருமறையில் தெளிவு தெளிவுபடுத்துகின்றான். இதுல என்ன அல்லாஹ் சொல்றான்னா, இப்ப வந்து இப்ப வந்து ஒரு நற்- நற்செய்தி சொல்றோம், நற் நற் செயல்களை பண்றோம். எடுத்துக்காட்டா ஐவேளை தொழுகிறோம். அதை வந்து யாராச்சும் பெருமையா பேசணும், யாராச்சும் புகழணும், அப்படி செஞ்சா அது அணுவளவு கூட நன்மை தரமாட்டேன் என்று அல்லாஹ் திருமறையில் கூறுகிறான்.
நாம் செய்த தர்மத்தை தக்க காரணம் இல்லாமல் சொல்லி காட்டுவதும் உதவி செய்த காரணத்தால் உதவி பெற்றவரை துன்பு துன்புறுத்துவதும் நமது நன்மையை பாழாக்கிவிடும். இல்லைன்னா என்ன சொல்றேன்னா, இப்ப நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்க அவங்கள வந்து நம்ம புண்படுத்த அவங்க மனசை புண்படுத்துற மாதிரி பண்ணியிருந்தா அந்த அந்த நம்ம செஞ்ச நற்செயல் நல் செயல்களை நல் செயல்களின் நன்மை பாழாகி விடும். செல்வத்தை வாரி வழங்கிய வள்ளல், மார்க்கத்தை தெளிவுபடுத்திய ஆலிம், மார்க்க பாதையில் உயிரை விட்ட தியாகிகள் இம்மூவரும் மனித மனிதர்களிடம் கிடைக்கின்ற நன்மதிப்பிற்காகவும் பெருமைக்காகவும் புகழுக்காகவும் செயல்பட்டால் அவர்கள் அவர்களின் அமலை மறுமை நாளில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த இதுல ஒருத்தர் செல்ல செல் செல்வங்களை வாரி வழங்குகிறார், மார்க்கத்தை மார்க்க மார்க்கத்தை தெளிவுபடுத்துகிறார் ஆலிம், மார்க்க வழியிலே போய்விட்டவர் தியாகி மரணம் செய்து விட்டார்னா அவங்கள நன்மை வந்து பேருக்காக புகழுக்காக அவங்க செஞ்சனா அவங்க நன்மையை வந்து மறுமை நாளில் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆகவே நம்ம நம்முடைய அமல்கள் மறுமை நாளில் சுகமான சொர்க்க வாழ்க்கைக்கு வழிவகுக்க வேண்டும் எனில் அதை முகஸ்துதி இன்று செய்ய வேண்டும் என்று இன்ஷா அல்லாஹ் என் என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அஸ்ஸலாமு.